இப்போ ரீசெண்டாக வந்து கரூரில் ஒரு இஷ்யூ நடந்துச்சு சார். இப்போ அதில் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸோட மென்டாலிட்டி, சைக்காலஜி எப்படி இருக்குங்க நம்மளுக்கு தெரியுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
அது வந்து ஆளாளுக்கு ஒரு மாதிரி செயல்படும் போது அது மாப் ஆயிடுது.
பின்னாடி வர அவங்களோட விளைவுகளை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறாங்களே.
விளைவுகளை யோசித்தா அவர்கள் இளைஞர்கள் இல்லையே. நீங்கள் ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவோம், நாங்கள் ஓட்டு போட்ட கட்சி ஜெயிச்சிரும். இருந்தாலும் நீங்கள் அந்த தலைமையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும்.
இப்போது நீங்கள் இந்த மாப் சைக்காலஜின்னு சொன்னோடனே இன்னொரு ஒரு கேள்வி, எங்களுக்கே ஒரு வெளியே ஒரு விவாதம் போயிட்டுருக்கு. ஆக்சுவலி இது வந்து Gen Z சைக்காலஜியா இல்லை மாப் சைக்காலஜியான்னு எங்கள் இருவருக்குமே அதில் வந்து ஒரு குழப்பம் இருக்குது. அதுக்கு அதை பற்றின ஒரு விளக்கம் எங்களுக்கு நீங்கள் கொடுக்க முடியுமா?
இல்லை, மாப் சைக்காலஜி Gen Z சைக்காலஜின்னு ரெண்டு இருக்கிறதா எனக்கு தெரியல. மாப்புங்கிறது ஹெட்டரோஜீனியஸ், ஜென்சிங்கிறது ஹோமோஜீனியஸ். ஹோமோஜீனியஸ் அப்படின்னா எல்லாம் பெரும்பாலும் ஒன்று போல் இருக்கும். சின்ன வயசு பையங்களாக இருப்பாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட வர்க்க பின்னணியில் இருப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட மொழி ஏரியாவில் இருப்பாங்களா இருக்கும். மாபுங்கிறது பலதரப்பட்டவங்களாக இருப்பாங்க, எதிர்பாராத விதமாக ஒரு இடத்துல கூடியிருப்பாங்க. அதன் காரணமாக அவங்களுடைய தேவையை சரியாக எடுத்து சொல்லி வழி நடத்துறதுக்கு ஒரு சிங்கிள் ஆள் இல்லாதனால அது வந்து ஆளாளுக்கு ஒரு மாதிரி செயல்படும் போது அது மாப் ஆயிடுது. எதுவாக இருந்தாலும் இது வந்து அனுபவமின்மையின் காரணமாகத்தான் பெரும்பாலான நேரங்களில் இப்படி நடக்கும்.
அவங்களுக்கு தோணல சார், இப்படி நம்ம இந்த அளவுக்கு இறங்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு அதோட பின் விளைவும் இருக்கும் அப்படின்னு.
லீடர் இல்லாமல் போனால் அப்படி தான் ஆகும். ஒரு சரியான லீடர் வரலன்னா அப்படி தான் ஆகும். ஒரு கூட்டத்துக்கு இப்போ இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டம் வந்து கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்னு பாடினாங்க. சத்தியத்தை நம்பியாவும் யாரும் அப்படின்னு வரும் அந்த பாடல். இப்போது சத்தியத்தை நம்புகிறவர்கள் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தத்தில் பங்கெடுத்தாங்க. அதுக்கு ஒரு காந்தி இருந்தார். ஒரு அஹிம்சைங்கிற ஒரு கான்செப்டை முன்மொழிஞ்சார். இப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு லீடர், அதுக்கு அங்கே தான் வந்து ஒரு தலைமைங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், ஒரு குடும்பமாக இருக்கட்டும், ஒரு நாடாக இருக்கட்டும், ஒரு சரியான தலைவர் வரலன்னா அப்படி தான் ஆகும். நீங்கள் இந்த எல்லா போராட்டங்களையும் எடுத்து பார்த்தீங்கன்னா அநியாயமான ஒரு தலைமைக்கு எதிராக நடந்த புரட்சிகள் தானே. யாரும் பொருளாதாரத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த புரட்சி பண்ணலையே.
ஆனால் அவங்க அதை பற்றி வேற, அதுக்கு பின்னாடி வர அவங்களோட விளைவுகளை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறாங்களே.
விளைவுகளை யோசித்தா அவர்கள் இளைஞர்கள் இல்லையே. செய்யும்போது அது விளைவுகளையும் யோசிக்கிற திறமை வந்துருச்சுன்னா அவங்க சாதனையாளர்களாக மாறிடுறாங்களே இளைஞர்கள்லேயே. அங்கே தான் பார்த்தீங்கன்னா அதை உணரும் போது அடடா இப்படி பண்ணிட்டோமேன்னு உணரும்போது காலம் ரொம்ப கடந்து போயிடுது. அதுதான் வள்ளுவர் சொல்வார், அறிவுடையார் ஆவது அறிவார். இன்னது செஞ்சால் இன்னது நடக்கும் அப்படிங்கிறது அறிவுடையவர்களுக்கு தெரியும். அப்போது விளைவுகள் தெரியல அப்படின்னா நான் நம்மளுடைய கல்வி முறையை குறை சொல்லுவேன். குறை சொல்கிறதோட கல்வி முறையில் இருக்கிற பற்றாக்குறைகளை சுட்டி காட்டுவேன். அதே போல் திரும்ப திரும்ப நான் ஒரு அம்பேத்கர் சொல்லுவார், everyone should have a philosophy for themselves in life பாரு. அப்படிதான் நினைக்கிறோம். நீங்கள் எல்லாரும் நினைக்கிறாங்கல்ல.
இப்போ நீங்கள் அனுபவம் வாய்ந்தவர்கள் வந்து தலைமை தாங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்க. எனக்கு ஒரு கதை வந்து ஞாபகம் வருது. ஒரு ஷோரூமில் பிராண்ட் நியூ கார் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அப்போ வந்து அந்த காரை வெளியே எடுத்துகிட்டு வரப்போ அந்த செவுறானது வந்து ரொம்ப ஹைட் வந்து சின்னதாக இருக்குது. கார் ஹைட் அதிகமாக இருக்குது, செவுரு சின்னதாக இருக்குது. இன்ஜினியர்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க, அந்த காரை ரெடி பண்ண மேனுஃபேக்சர் பண்ணவங்க வந்து சொல்கிறாங்க, நம்ம காரோட அந்த மேலே இருக்கிற அந்த டாப் அதை வந்து நம்ம உடச்சிடலாம், இல்லைன்னா செவுரை உடச்சி காரை வெளியே எடுத்துடலாம் அப்படின்னோடனே, இல்லை வேணாம், காரை இப்போ தானே லான்ச் பண்ண போகிறோம், நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னோடனே அங்கே ஒரு முதியவர் இருக்கார். முதியவர்னா he might be some 40 plus 50 plus அப்படி தான் இருந்திருப்பார். அவ்வளோ
உங்களுக்கு 40 வயசே முதியவர் ஆயிட்டாரா?
இல்லை, எங்களுக்கு அப்படி தானே தோணுது. அவர் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அது வந்து ஐடியா வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் பண்ணிக்கல, காரோட டயர் காற்று எடுத்து விட்ருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. காற்று எடுத்து விட்டோன்னே கார் வெளியே வந்துடுது. ஸோ இந்த மாதிரி அனுபவம் வாய்ந்தவர்கள் வந்து ஈஸியாக அந்த விஷயத்துக்கு சொல்யூஷனுங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் இளைஞர்கள் வந்து அதை காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது. அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு
அப்படியும் சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைய மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியெல்லாம் இந்த சமூகத்துக்கு, இந்த தலைமுறைக்கு, 21ஆம் நூற்றாண்டுக்கு கொண்டு வந்தவங்கெல்லாம் இளைஞர்கள் தான். யோசிச்சு பாருங்கள், மார்க் ஜுக்கர்பர்க் சின்ன பையன் தானே. இந்த மாதிரியான ஆப்புகள்லாம் வருது, அதெல்லாம் உருவாக்குறதெல்லாம் யார்? 21 வயசு பசங்க, 22 வயசு பையனுங்க, 25 வயசு பையனுங்க தானே. ஆகையினால இதை பொதுமைப்படுத்த முடியாது. இளைஞர்கள்லாம் அனுபவமற்றவர்கள், வயசானவங்கள்லாம் அனுபவம் உடையவர்கள். அதனால் வயசாயிட்டாலே அவங்கெல்லாம் ஞானிகள்னு நினைச்சிடாதீங்க. Not true. இளைஞர்கள்னாலே அவங்கெல்லாம் ஒன்றும் தெரியாதவங்கன்னு நினைக்க முடியாது. சிறியோரெல்லாம் சிறியரும் அல்லர், பெரியோரெல்லாம் பெரியரும் அல்லர். அவரவர்கள் இதை அங்கே தான் இதை என்னால் கேப்சைஸை ஒரு கேப்சியூலில் என்கேப்சுலேட்டடாக என்னால் சொல்ல முடியல. கன்சைஸாவோ என்கேப்சுலேட்டடாவோ என்னால் ஒரு சென்டென்ஸில் என்னால் சுருக்க முடியல. வாழ்க்கை என்பது அவரவர்கள் வடிவமைத்து கொள்வது, அவ்வளோதான். அதுக்கு மேலே என்னால் இதை சுருக்கி சொல்ல முடியல. Those who have seen the past decide the future. Those who read the past control the future. இப்படித்தான் அப்படின்னு நீங்கள் சொல்லணுன்னா முதல்ல நீங்கள் அதுக்கு ஒரு டெஃபினிஷன் உங்களுக்குள்ளார நீங்கள் வகுத்துக்கணும். ஆக காலப்போக்கில் நம்ம தெரிஞ்சுக்கொள்கிறோம். காலப்போக்கில் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியாது நம்ம, இல்லையா? காலப்போக்கில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு விலை கொடுத்து நம்ம கற்றுக்கிறோம். அனுபவப்பட்டவர்கள் எல்லாருமே அறிவாளிகளோ, அனுபவப்படாதவர்கள் எல்லாம் முட்டாள்களோ இல்லை. நாம் எப்படி நம்ம தகவமைத்து கொள்ளுகிறோங்கிறது தான் முக்கியம். எல்லாவற்றையும் நான் அடைய முடியாது. என்னுடைய சுதந்திரம் என்பது எல்லையற்றது கிடையாது. சிலவற்றை அடைய நான் சிலவற்றை விட்டு கொடுத்து தான் ஆகணும். அரசு ஒன்று உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவீங்க, நாங்கள் 2 பேரும் ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவோம். நாங்கள் ஓட்டு போட்ட கட்சி ஜெயிச்சிரும். இருந்தாலும் நீங்கள் அந்த தலைமையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். ஏன்னா அதுதான் சோஷியல் கான்ட்ராக்ட். நம்ம ஒத்துக்கிறோம். நம்ம ஒரு அடிப்படையில் ஒரு கான்ஸ்டிடியூஷன் ஒன்று உருவாக்குறோம், இன்னதை அடையிறதுன்னு முடிவு பண்ணுறோம். அதில் எல்லாருக்கும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸுங்கிறோம், டைரக்டிவ் பிரின்சிபல்ஸுங்கிறோம். அதுக்கேற்ப நம்மளுடைய எல்லாவற்றையும் நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னா ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று விட்டு கொடுக்கணும் இல்லையா? எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒன்றை தியாகம் பண்ணால் தான் அது முடியும். அதான் சோஷியல் கான்ட்ராக்ட், அந்த சமூக ஒப்பந்தம். நான் ஒன்று இதுக்காக உதாரணம், நான் வேகமாக போகணும், ஒரு இடத்துக்கு அவசரமாக போகணும், அதனால் ரெட் லைட்டை ஜம்ப் பண்ணி போக முடியுமா? இல்லை, நான் அங்கே வந்து நான் எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் அங்கே ரெட் லைட்டுக்கு நிற்கணும்ல. அந்த சோஷியல் கான்ட்ராக்ட் நமக்கு இருக்குது. இந்த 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 புரிதல் வந்துருச்சுன்னா உங்களுக்கு வாழ்கிறது எளிதாயிடும். இந்த புரிதல் ரொம்ப, இந்த சோஷியல் கான்ட்ராக்ட் வந்து சமூகத்தில் நம்ம பள்ளிக்கூடங்களில் சொல்லித்தரப்படணும். நம்ம ஊடகங்கள் அதை பற்றி பேசணும், நாம் அதெல்லாம் எடுத்து சொல்லணும். எத்தனை எத்தனை பேருக்கு அது வாய்ப்பு கிடைக்கும் இல்லை? சோஷியல் கான்ட்ராக்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் படிக்கிறதுக்கும் அதை வாழ்ந்து காட்டுறதுக்கும் எத்தனை பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும்?
போராட்டங்கள் வந்து பல நாடுகளில் நடந்திருக்கு. ஆனால் அதுக்கு பொதுவான காரணங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கரப்ஷனும் இன்னொன்று அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் தான் இருக்குது. நான் இதுவரை எடுத்து பார்த்ததில் எல்லாத்துலேயுமே அது ரெண்டு வந்து ரொம்ப காமன் ரீசனாக இருக்குது. அதை பற்றின கருத்து என்ன சார் உங்களுது?
இல்லை, எப்பயுமே கரப்ஷன் இருந்திருக்கு. அங்கே வந்து அந்த அதை மாற்றுவதற்கான ஜனநாயகம் இருக்கும்போது அங்கே Gen Z போராட்டம் பெருசாக வர்றதில்லை. ஏன்னா you are assured, 5 வருஷத்துக்கு அப்புறம் இந்த அரசை மாற்ற முடியும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கல் எடுத்து வீச வேண்டிய அவசியம் இல்லையே. அப்போ ஜனநாயகம் ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்குதில்லை.
சரி, ஆப்பர்ச்சுனிட்டி கம்மியாக இருக்குது, வேலை வாய்ப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா அதில் ரெண்டு விஷயம். மக்கள் தொகை அதிகமாகும்போது வேலை வாய்ப்புகள் குறையத்தான் செய்யும்.
கண்டிப்பா.
புதுசு இப்போ உதாரணத்துக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் 20 லட்சம் பேர் வேலை இழப்பாங்கங்கிறாங்க
ஆமாம்.
உடனடியாக ஆர்டிஃபிஷியல் ஏஐ வந்ததுனால. அதே நேரத்தில் 30 லட்சம் வேலை காத்திருக்குங்கிறாங்க.
ம்.
ஏஐயில் 30 லட்சம் வேலை காத்திருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ நம்மளை நம்ம எக்யூப் பண்ணிக்கணும். பழையன கழிதலும்
ம்.
புதியன புகுதல்.
புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே. இது இயற்கை தானே, பழசு போகத்தானே வேணும்.
இல்லை, இப்போ ரீசெண்டாக வந்து கரூரில் ஒரு இஷ்யூ நடந்துச்சு சார். இப்போ அதில் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸோட மென்டாலிட்டி, சைக்காலஜி எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?